ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா மகாநதி சீரியலில் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். மகாநதி சீரியலில் இன்றைக்கி போடுறோம் அப்படின்னா வெண்ணிலா வந்து கோயிலில் காத்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி நம்ம கோயிலில் காத்துனா வேறு வழியே கிடையாது, நம்ம கழுத்தில் தாலியை கட்டிடுவோம், அப்புறம் காவேரி அடித்து விரட்டிடலாம், அப்புறம் நம்ம தான் வந்து அந்த வீட்டுக்கு மருமக அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தோடு இருக்காங்க. ஆனால் விஜய்க்கு கால் பண்ணால் அவர் வந்து பார்த்திங்கன்னா வரவே இல்லை. இதனால் என்ன ஆச்சு இப்போ தெரியல, நான் சும்மா விட பொருள், இனிமேல் நான் இருக்க மாட்டேன் அப்படி இப்படின்ட்டு ஒரு பெரிய ட்ராமா க்ரியேட் பண்ணுறாங்க. இப்போ சும்மா விடக்கூடாது, உடனே போலீஸுக்கு ஃபோன் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு போலீஸுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. போலீஸ்லேருந்து எல்லோரும் வந்துடுறாங்க. என்னம்மா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை காதலிக்கிறேன்னு சொல்லி ஏமாற்றிட்டு இப்போ வந்து த கழுத்தில் தாலி கட்ட மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, நான் இப்போயே ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லி விஜய்க்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. விஜய் வந்து வந்துடுறாரு. மரியாதையாக உடனே கழுத்தை தாலி கட்ட சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் சார் தாலி கட்டுங்க அவங்க சொல்கிற மாதிரி சார் சார் எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, இவங்க சொல்கிற மாதிரி உண்மையிலே நான் இவங்களை காதலிச்சேன், ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ரெண்டு வருஷம் எங்கே இருக்காங்க என்னன்னே தெரியல, எத்தனை வருஷம் தான் நான் உட்காந்துட்டு இருக்க முடியும், ரெண்டு வருஷம் இவங்க வரவே இல்லை, சரி ரெண்டு வருஷம் ஆச்சு இனிமேல் எங்கே வரப்போகிறாங்க சொல்லிட்டு எங்கள் தாத்தா பாட்டியெல்லாம் செஞ்சு இவ்வளோ நாள் ஆச்சு, எனக்கு வயசாச்சு, கல்யாணம் பண்ணிக்கோ சொல்லி ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. நான் என்ன பண்ணுறது, இப்போ வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கோன்னா அந்த பொண்ணுக்கு யார் சார் பதில் சொல்கிறது அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வெண்ணிலா வந்து எங்கள் அம்மா அப்பாக்கெல்லாம் ஆக்சிடெண்ட் ஆகுது உண்மைதான், நானும் நினைவு இல்லாமல் இருந்தேன், ஆனால் அதெல்லாம் ஒன்று இவங்க சித்தப்பா சித்தப்பாவால் தான் இப்படிலாம் ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சித்தப்பா அப்படின்னா பக்கத்தில் இருக்க அஜய் அவங்க தான், அவங்க தான் இவங்களால முடியுது. உடனே நான் வந்து இதை செய்யவே இல்லை, விஜய் தான் என்னை இப்படிலாம் செய் அப்படி சொல்லி அவர் தான் வந்து செய்ய சொன்னார். விஜய் மேலே பழிய போட்டார். இந்த பாருங்க சும்மா இருக்க போதில்லை, உங்கள் குடும்ப விஷயம் உங்களோட இருக்கட்டும், உடனே புறப்பட்டு எல்லாரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே எல்லாரும் கிளம்பி போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. அதே சமயம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பொற்காட்சின்னு பேசின வீடியோ பார்த்து பாருமா, அவர் எவ்வளோ பாசம் வச்சுருக்காரு பாருமா, இன்னுமே அவர் பிரித்து வைக்கிறது நல்லாவே இல்லை, காவேரி காவேரி உயிராக உயிராக இருக்கா, அதுமாதிரி வெண்ணிலா கூட எனக்கு வேண்டாம், என் பொண்டாட்டி அப்படின்னா அவள் தான் சொல்கிறா, இந்த மாதிரியாக பிரித்து வச்சுருக்கே என்னம்மா நீ அப்படின்னு சொல்கிறாரு. அதே சமயம் யமுனா வந்து பாசத்துக்கு சொல்கிறாங்களா கேட்டால் யமுனா வந்து பாசத்துக்கு சொல்லவே இல்லை. இப்போ நிவின் வந்து நம்ம பக்கம் வரணும் அப்படின்னா காவேரிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நிவின் வந்து நம்ம மேலே பாசமாக இருப்பான். அப்படி ஒரு வேளை பாசம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நிவின் வந்து மறுபடியும் காவேரிக்கு அவர் அவ பக்கம் போயிடக்கூடாது, நம்ம வாழ்க்கையை காப்பாற்றணும் அப்படின்னா காவேரியை நல்லபடியாக வைக்கணும் அப்படிங்கிற ஒரு சுயநலத்தோட யமுனா வந்து என்ன பண்ணுறாங்க அவங்க தான் அவங்ககிட்ட சொல்கிறாங்க. சரி ச அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாரதா மனசு மாறப்போதா என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். பாக்கியலட்சுமி சீரியலில் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். பாக்கியலட்சுமி சீரியலில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சுதாகர் வீட்டில் உண்மையான முகத்தை வந்து இனியா பார்த்துட்டாங்க சொல்லலாம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டை வாங்கிட்டாங்களே, இவங்களை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த ரெஸ்டாரண்ட் இனிமேல் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு ஐச்சியான சுதாகர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க சுதாகரா, இந்த எங்கள் வீட்டிலலாம் லேடிஸ் யாருமே வந்து பிஸ்னஸ் பண்ண போகக்கூடாது, வீட்டில் தான் இருப்பாங்க, உனக்கு போர் அடிக்குது அப்படின்னா யாரையாவது ஃப்ரெண்டை கூட்டு வச்சு பேசு அப்படின்னு சொல்லிடுறாங்க.
இதனால் இனியாக்கு வந்து முகம் ஒருமா போச்சு. இல்லை நான் எங்கள் அம்மா பிஸ்னஸை கவனிக்கிறேன்னு அதான் சொல்கிறேன், எங்கள் வீட்டிலேருந்து எந்த லேடிஸும் நாங்கள் போக மாட்டோம், ஜென்ஸு மட்டும் தான் போவோம்னு சொல்கிறாங்க. அதனால் இனியா வந்து சோகத்தில் இருக்காங்க. ஐயோ இப்போ என்ன பண்ணுறது, அம்மா ரெஸ்டாரண்ட் எப்படி காப்பாற்றி அம்மாவுக்கு கொடுக்கறது அப்படின்ட்டு இருக்காங்க. அதே சமயம் இங்கே வந்து காட்டுறாங்க. அதே சமயம் இங்கே வந்து என்ன ஆச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ இப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அங்கே ரெஸ்டாரண்ட்டில் வந்து எப்போ கவுன்சிலர் வந்து சாப்பிட வராரு. அதே சமயம் செழியன்னு வராரு. சாப்பிட வந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போய் சாப்பாடை நான் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி உள்ளே போயிருக்காங்க. அந்த சமயம் செழியன் இருக்கிறாரு. நான் எதுக்காக அங்கே சாப்பிட வரேன்னு தெரியுமா, இந்த இருக்காங்களே இவங்க புருஷனை வந்து டைவர்ஸ் பண்ணிட்டாங்க, இந்த ஆண்டி எப்படியாவது கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் டெய்லி சாப்பாடு வரமே வைக்கிறேன், ஆண்டி அழகாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லி பாக்கியாவை பற்றி அசிங்கமாக பேசுகிறாங்க. இதை பார்த்துட்டு செழியன் வந்து அடிக்க போகிறாரு. உடனே பாக்கியா வந்து ஏன் அடிக்கிற அப்படின்னு சொல்லி போ வெளிலன்னு சொல்லி அவர் வந்து நான் என்னையே அடித்தேன் நான் சும்மா ஒடுக்க போதில்லை அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே போயிடுறாரு. அந்த சமயம் கோபி வேறு வந்துடுறாரு. பாக்கியாவை பற்றி சொல்கிறாங்க, உன்னை பற்றி ரொம்ப கேவலமாக அப்படி பேசுகிறான், இதை மட்டும் பாட்டிக்கு தெரிஞ்சால் உன்னை சும்மா விட மாட்டான்னு சொல்கிறாரு. கோபி வராரு, ஏன் இப்படிலாம் வந்து பேசுகிறாரு அப்படிங்கிற. ஆ சரி. அதுக்கப்புறம் இந்த விஷயம் வந்து கண்டிப்பாக ஈஸ்வரிக்கு தெரிய போகுது. தெரிஞ்சு ஏற்கனவே அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சும்மா விட போகிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக இதாக ஏற்கனவே ஈஸ்வரி வந்து வேலைக்கு போகாதே சொல்கிறாங்க. இது தெரிஞ்சால் இன்னும் வந்து படாப்படுத்துவாங்க. பாக்கியா என்ன தான் செய்ய போகிறாங்களோ தெரியல. இதுக்கப்புறம் என்னெல்லாம் வந்து நடக்க போகுதோ தெரியல, பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.